கீதை காட்டும் பாதை பகவத் கீதையின் வழிமுறைகளை பின்பற்றுவதென்பது கிருஷ்ணரிடம் சரணடைதல் என்பதாகும். இவ்வாறு சரணடைவதுதான் பக்தி யோகத்தின் மிக உயர்ந்த பூரணத்துவமாகும். மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலை குலைந்து போகச் செய்யும் சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர்கள் நண்பர்களின் சூதுக்கள், அன்பின் இழப்புகள், சுக துக்கங்கள் இவையெல்லாம் மானிட வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடன், துணிச்சலுடன், பொறுமையுடன், நிதானத்துடன் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளராக பரிணாமிக்கின்றான். தினமும் குளிப்பதன் மூலம் ஒருவன் தன்னை சுத்தம் செய்து கொள்கின்றான். ஆனால் கீதை எனும் புனித கங்கையில் ஒரு முறை குளிப்பதன் மூலம் ஜட வாழ்வின் களங்கங்களை எல்லாவற்றையும் கழுவி விடுகின்றான். இறைவனிடம் அழுது முறையிடும் நிலைமையை கொண்டு வந்து விடாதே. உடைந்து போன மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் உள்ளவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கும் சக்தி உடையவை.